புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோத் ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கர்த்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கர்த்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல கூட மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்ட நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம பயன்படுத்திட்டுவோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்முடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் கூரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதற்காக தேடி கண்டுபிடிச்சு அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்று கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்க கிழமை இன்னைக்கு பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்துல கௌலவ கரணத்துல பிறக்க இருக்கு இந்த சித்திரை ஒண்ணுதாங்க கேரளால ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதல நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விஷு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளால விசேஷமா கொண்டாடுறாங்க ஏன்னா நம்மகிட்ட இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ் மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே உண்டு உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உண்டு உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விசுவாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய இந்த விசுவாசு வருடமானது வருகின்ற எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்டிருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களை நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்முடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசு மாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்றாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னு யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கக்கேடுன்னா என்னங்க இந்த விரல் தான் உளுக்க இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை தான் நம்ம பட்டனை அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமை அப்படின்றது ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாம மனசாட்சிக்கு துரோகம் செய்யாம யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றத தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்க மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து அந்த வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டிக்காட்டுது இந்த சித்திரை வருடப்பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்தி ரெண்டு அதிகாலை மணி இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சுறாரு அப்ப அது லக்னமா போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமா போட்டுக்கணும் சோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்துல விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கத்துல எழுத ஆரம்பிச்சிருக்காங்க சோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விசுவாசிட பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இதை வந்து சித்திரை மாதம் தான் நீங்கள் வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்க இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் அதனால தான் தலைநாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க தலைநாள்னா முதல் மாதம் மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லா மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிவேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த புன் இணர் வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூர் அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை குறிப்பீடு அங்க இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இத நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதி தேவதி யாருன்னு மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போ விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றார் நம்மளுடைய வாக்கியம்ல இது பகவானுடைய சொல் அப்ப வசந்த ருது அப்படிங்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா சித்திரை தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேரு கோடை காலம் அப்படின்னு பேரு வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சமஸ்கிருதத்துல அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏற்றுக்கிட்ட நாட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சித்திரை மாதம் அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் ராசி உத்திர நட்சத்திரம் சிம்ம ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கு அவங்களுக்கு இந்த விஸ்வாச வருஷம் என்ன மாதிரி பழங்கள் தருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல பழங்கள் நிறைய இருக்கு அஷ்டமஞ்சனின்னு சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இருக்கும் அதை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க ஏன்னா அது தேவையில்லாத ஒரு பயணமாகவும் அந்த பயணத்தின் மூலமாக சில தொந்தரவுகளும் இருக்கக்கூடாது பெரிய மனிதருடைய உதவிகளும் பெரிய மனிதருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஜாப் சம்மந்தப்பட்ட வகையில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டாலும் எச்சரிக்கையோடு செய்யணும் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து தொழில் முன்னேற்றத்தை கொடுக்கும் நிச்சயமாக உத்தரம் முன்னு பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு தொழில் முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு அது இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான கேரக்டரு சில சமயங்களில் குழந்தைத்தனமான அமைப்புலையும் நீங்கள் இருப்பீங்க அதாவது நேர்மை தவறி ஒருத்தர் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப மோசமான வழியில் அதாவது அவங்க இருக்கிற பக்கம் கூட தலை வச்சு படுக்காத ராசி யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி தான் அதே நேரத்தில் நேர்மையாக ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் அரவணிச்சு போவாங்க பணம் காசு பெயர்ப்புகள் அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க இப்போ அந்த சிம்மராசிகள் வந்து நிறைய வந்து தலைவர்கள் முக்கியமானவங்கள்லாம் அவதரிச்சிருக்காங்க அது நமக்கு தெரியும் அப்போது அவங்களுடைய மெரிட்டான குணம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் எல்லாம் உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயந்தான் சிம்மம் அப்படின்னாலே நேர்மை அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இயல்பாகவே இருக்கும் சரி இந்த இவங்களுக்கு வந்து நேர்மை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே இவங்கள்ட்ட நம்ம இவங்களோட சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்னா நம்ம நேர்மையோடு இருக்கணும் நேர்மை தவறி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை ஒருபோதும் வச்சுக்க மாட்டாங்க கிட்டவே மாட்டாங்க அதாவது ரொம்ப நாள் பழக்கமாக இருக்கும் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பழக்கம் கூட ஒரு சின்ன செயலினால் அவங்கள திட்டு தூக்கி எஞ்சிட்டு போகிறது அந்த ரோசத்தன்மைகள் அப்படிங்கிறதெல்லாம் சிம்மத்துட்டு வந்து அதிகமாக இருக்கும் பெரும்பாலும் ஒரு குடும்பத்தில் கடைசி குழந்தை வந்து சிம்மத்தில் பிறக்கும் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது குழந்தைய மூணாவது குழந்தையே சிம்மத்தில் பறந்துருக்கும் அப்போ சிம்மம் அரசாளும் அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது சரி இந்த சிம்ம ராசிக்கு விஸ்வாசு ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னா நாம் பார்ப்போம் பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே வருஷம் வந்து ரொம்ப நல்ல பலன்கள் தான் சொல்லியிருக்கு விஸ்வாசு வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் அப்படின்ற மாதிரி தான் அந்த வருடம் இருக்குது பசுமாடும் மாடும் வலிக்கும் மாதவங்கள் மீறும் மறையோர்கள் வாழ்வார்கள் மற்றுலகில் உண்டு மலை அப்படின்னு சொல்லிருக்காங்க ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு நல்ல செழிப்பான மலை இருக்குது நல்ல விளைச்சல் இருக்குது பசுமாடு ஆடு மாடுகள் நல்லா செழிக்கும் தவங்கள் பண்ணக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் அந்த ரிஷிகள் ஞானிகளுக்கு மட்டும் கொஞ்சம் ஈடுகள் வரும் அப்படிங்கிற மாதிரியும் மாதவங்கள் மீறுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதே மாதிரி மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள் அப்படின்னா ஒரு முக்கியமான பெரியவங்க நீதியை சொல்லக்கூடியவங்க தர்ம வழியில் நம்மளை அழைச்சிட்டு போகக்கூடியவங்க அப்படியாத்தோ இவங்கெல்லாம் நல்லபடியாக வாழ்வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க ஸோ அப்படிப்பட்ட கான்செப்டில் இருக்கக்கூடியவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஒரு நீதி நேர்மிக்கையான விஷயங்கள் பாரம்பரிய விஷயங்கள் இதெல்லாம் யார் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்றத பாடலே சொல்லிச்சு இந்த ஆண்டினுடைய அந்த அறுபது வருட வெண்பாலேயே அதை பற்றி உங்களை பற்றி என்ன குறிப்புகளை சொல்லியிருக்காங்க மறையோர்கள் அப்படின்னு உங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ மறையவர்கள் வாழ்வார்கள் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு நிலைகளை ஒட்டி நம்ம பார்க்கும்போதும் கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்குங்க அதுதான் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அஷ்டமச்சினி அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது கிரகநிலைகள்னு ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உங்களுக்கு பாசிட்டிவான நிலையில் இருக்குது அதாவது உங்களுக்கு இந்தாண்டி என்ன விஷயங்களுக்கெல்லாம் பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்க தான் செய்யும் மன அழுத்தங்கள் மனக்குழப்பங்கள் தேவையில்லாத எண்ணங்கள் சஞ்சலங்கள் இதெல்லாம் கொடுத்தாலும் கூட நண்பர்கள் மூத்தவங்க குடும்பத்தில் பெரியவங்க இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க வருமானம் நல்லா இருக்குமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாப்பில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்மலக்கணம் அல்லது கடுமையாக உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்மலக்கணம் நிச்சயமாக பெரிய அளவு வருமானத்தை பார்ப்பாங்க அது மாற்றமே இல்லை எப்படின்னு கேட்டிங்கன்னா கடுமையான உழைப்பு இருக்கணும் மூத்தவங்க பெரியவங்க இவங்களுடைய சப்போர்ட் வந்து பெரிய அளவில் கிடைக்கும் இப்போ சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி சிம்மலக்கணமாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே இது பொருந்தும் பொருளாதார தடை ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல்கள் தெரியும் உண்டு தான் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பொருளாதார தடைகள் ஏற்பட்டாலும் நண்பர்கள் மற்றும் பெரியவங்களுடைய உதவி அப்படிங்கிறது பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும் தந்தை வழியில் அல்லது தந்தை மகன் வழியிலையோ தந்தை மகள் வழியிலையோ உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் நெரிசல்கள் வரும் அரசியலில் இருக்கக்கூடியவங்க அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் மக்கள்கிட்ட அதிருப்தியும் எதிர்ப்பும் உங்களுக்கு உருவாகும் மாணவங்க மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லா படிப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இருந்தாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு படிப்பில் தேவையில்லாத ஒரு பிரேக் அப்படிங்கிறது விடும் அது ஸ்கூல் சரியாக போக முடியல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டு உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடியதோ அல்லது ஏதேனும் விபத்துக்கள் தடுமாற்றங்கள் அதாவது ஒரு சின்ன காயங்கள் படுறது விபத்து ஏற்படுறது அதனால் நான் பள்ளிக்கூடம் போகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு ஏதேனும் ஒரு காரணம் காட்டி நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் போகாமலேயோ ஸ்கூல் போகாமலேயோ தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு வெளியூர் வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் அதை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க அது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுக்கு இல்லை வெளியூர் வெளிநாடு பயணங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஜாப்பில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி சிம்மலக்கணக்காரங்களுக்கு நல்லா இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம் இருந்தாலும் பெண்களால் இடையூறுகள் ஏற்படும் நீங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பெண்ணால் நீங்கள் வேலை வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்ம இவ்வளோ நாள் இருக்கமே இவர் புதுசாக வந்து நமக்கு தொந்தரவாக இருக்காரு நம்மள்கிட்ட நமக்கு வந்து பாஸ் கொடுக்குற மரியாதையோட இவருக்கு அதிகமாக கொடுக்குறாங்களே இவங்க வந்து வேலை அதிகமாக செய்கிறாங்களே இவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சலிகளை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யாராவது ஏதேனும் தொடர் தொந்தரவுல கொடுக்கூடிய காலகட்டம் தான் இது அதில் மாற்றுக்கிறதுக்கு இல்லை அதை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய வேலை உண்டு நீங்க உண்டு அப்படின்னு கடுமையாக உங்களுடைய பணிகளை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னாவே உங்களுக்கான தொழில் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகும் இல்லை அவங்க வந்து அது மாதிரி பண்ணுறாங்க எனக்கு இருக்க பிடிக்கல நான் ஒதுங்கிக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது இந்த நேரங்களில் உங்கள் மனசுக்குள்ளே வர வேண்டாம் அதே மாதிரி தொழில் பண்ணக்கூடிய சிம்ம ராசி சிம்ம லக்னம் பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க எப்பவுமே சிம்ம ராசி அப்படின்னாலுமே அது சிறராசின்னு பேர் ஒரு தொழிலாக இருக்கட்டும் ஒரு வீடாக இருக்கட்டும் ஒரு எந்த ஒரு இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல நிலையாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா சிம்மந்தான் அதிகமாக வெளிநிலங்களுக்கு பயணமே போக மாட்டாங்க இருந்த இடத்துல வந்து எல்லா வேலையும் செய்யணும்னு நினைப்பாங்க ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு அலைச்சல் இல்லாமல் ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு மாறுறது அப்படிங்கிறது ஒரு பிடி பிடிக்காத தன்மையாக இருக்கும் ஆனால் இந்த விஸ்வாச ஆண்டில் ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும் அந்த இடமாற்றம் மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் அதுக்காகவாவது நீங்கள் இந்த இடமாற்றத்தை ஏற்படுத்திக்கிங்க அதாவது பழைய பாடல் ஒன்று உண்டு எங்களுக்கும் காலம் வரும் காலம் வந்தால் வாழ்வு வரும் வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்ட்டு அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை வந்தாச்சு நீங்களும் வாழ போகிறீங்க அடுத்தவங்களையும் வாழ வைக்க போகிறீங்க ஸோ செழிப்பான இந்த விசா ஆண்டு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தர காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கணும் இல்லை கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின் சொ அப்படின்றத பொறுத்த வரைக்கும் உழைக்காமல் வரக்கூடிய வருமானங்களை நீங்கள் ஒருபோதும் ஏற்றுக்காதீங்க சிம்மம் ஒருபோதும் அதை அக்செப்டன்ஸ் பண்ணாது அதே மாதிரி நேர்மை நீதி அப்படின்ற விஷயத்தை எப்பவும் போல் கவனத்திலே இருங்க நேர்மை நீதி தவறுனீங்க அப்படின்னா அதுக்கான தண்டனைகள் உடனடியாக கிடைக்கும் ஸோ நேர்மையான வகையில் இப்போ அரசு ஊழியராக இருப்பாங்க ஆனால் லஞ்ச வாங்காமல் இருப்பாங்க அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி சிம்ம லக்கணமாக இருக்கும் ஒன்று மகனுரம் பூரணம் இவங்களாக தான் இருப்பாங்க பெரிய உயர் அதிகாரியாக இருப்பாங்க ஆனால் லஞ்ச வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அவங்களுக்கு பூரா இப்போ ஒரு செக் வரும் என்னென்னா வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க அங்கே மனசு ம எப்பவுமே சிம்மம் மனசு அர்த்தம் மனசாட்சியை மீறிய ஒரு காரியத்தை செய்யாதீங்க இதுதான் சிம்மத்துக்கு உண்டான பரிகாரம் ஸோ சிம்மத்துக்கு அஷ்டமச்சினி நடக்குது சார் ஆமாம் நடக்குது பரிகாரம் என்ன சார் மனசாட்சிக்கு விரோதமாக செயல்படாதீங்க சிம்மம்ன்றது அந்த வீட்டினுடைய தன்மைகள் அப்படின்னு ஒட்டி பார்க்கும்போது அந்த வீடு ஒரு வனப்பகுதி அந்த வீட்டில் ஒரு சிங்கம் இருக்குது அப்போ சிங்கத்து மேலே யார் உட்காந்துருக்கா எந்த தெய்வங்கள் உட்காந்துருக்கு பார்வதி இருக்காங்க காளி பிடாரி உக்ரமான தெய்வங்கள் இந்த மாதிரி தெய்வங்களை பிடிச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது எந்த வருடம் விசுவாச வருடம் உங்களுக்கு முழு யோகத்தையும் பாதிப்பு இல்லாத வாழ்க்கையும் தரும் அப்படிங்கிறதுல கூட மாற்றம் இல்லை ஸோ இந்த வகையில் பார்க்கும்போது சிம்மத்துக்கு ஏற்றம் நிறைவாக இருக்குது பரிகாரம் சொல்லியிருக்கோம் அரசியல்வாதிகள் மாணவர்கள் பெண்கள் அப்புறம் வேலைக்கு போகக்கூடியவங்க தொழில் பண்ணக்கூடியவங்க மாணவர்கள் இவங்களை எல்லாத்த நான் கருத்துக்களை விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லிவிவோம் தயவு செஞ்சு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள் அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்ற கருத்து வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிடம் வாஸ்து மற்றும் பரிகாரங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ராசி பலனையும் தொடர்ந்து கொடுத்துட்டே வரோம் தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கிறோம் ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்ததுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும்